காலி டப்பாக்குள்ள போனை வச்சா சிக்னல் கிடைக்குமா? இது எப்படி சாத்தியம்? இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். நம்ம நிறைய சிம் கார்டு ஆட்ல எல்லாம் பார்த்திருப்போம். மலை மேல போனா சிக்னல் கிடைக்கும், ஹிமாலயாஸ் போனா கூட சிக்னல் கிடைக்கும்லாம் சொல்லுவாங்க. ஆனா இங்க மழை பெஞ்சாவே சிக்னல் கிடைக்கிறது பிரச்சனையா இருக்கு. என்னதான் 4G 5Gன்னு டெக்னாலஜி வளர்ந்துட்டே போனாலும் வில்லேஜஸ்ல சிக்னல் கிடைக்கிறது பிரச்சனையாவே இருக்குது. இதை வச்சு நிறைய தமிழ் படங்கள்ல காமெடி சீன்ஸையும் எடுத்திருக்காங்க. அதுல ஒரு காமெடி சீன்ல மரத்துக்கு மேல போனை தொங்க விட்டுட்டு மரத்துக்கு மேல ஏறி உட்காந்து போனை பேசுவாங்க. இதே போல நம்ம நிறைய படத்துல பார்த்திருப்போம். இப்ப இதே போல ஒரு கிராமத்துல உண்மையாவே நடந்திருக்கு. நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்னு சொல்ற மாதிரி கிராமத்து மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காங்க. Afghanistan நாட்டுல இருக்க சாக் அப்படின்ற ஒரு மாநிலத்துல இருக்க பலிசாக் அப்படின்ற ஒரு கிராமத்துல நிறைய நாளாவே சிக்னல் பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. அங்க இருக்க மக்கள் எல்லாம் அதிகமா ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றது இல்ல. அவங்க இப்ப வரைக்கும் யூஸ் பண்றது நோக்கியா போன் தான். இந்த நோக்கியா போனுக்கே அவங்களுக்கு சிக்னல் பிரச்சனையா இருக்கு. அவங்களுக்கு தேவைப்படுறது 4Gயோ 5Gயோ இல்ல. அவங்க அதிகமா போன் யூஸ் பண்றதே கால் பேசுறதுக்கு மட்டும்தான். ஆனா இதுக்கு கூட அவங்களுக்கு சிக்னல் கிடைக்காம இருந்திருக்கு. இந்த நிலையில ஒரு நாள் கிராம மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னா, அவங்க வீட்டுக்கு முன்னாடி சூரிய வெளிச்சம் படுற மாதிரி ஒரு குச்சை நட்டு வச்சு அதுக்கு மேல நம்ம பெட்ரோல் டீசல் ஆயில்லாம் வாங்குறதுக்கு பயன்படுத்துற அந்த கேனை கட் பண்ணி அந்த குச்சிக்கு மேல வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இவங்களோட போனை வச்சு பார்த்தா அதுல சிக்னல் கிடைக்குது. அந்த கேனை விட்டு அந்த போன் வெளியே எடுத்தா சிக்னல் கிடைக்கல. ஆனா அந்த கேனுக்குள்ள போனை வச்சா சிக்னல் கிடைக்குது. அவங்க அதுக்குள்ள வச்சுதான் யாருக்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட போன்ல பேசிக்கிறாங்க. இப்படி இந்த மக்கள் இந்த புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்கிறது இப்ப சோசியல் மீடியாவில வைரலா பரவிட்டு வருது. நீங்க போன் சிக்னல் கிடைக்கலன்னா என்ன மாதிரியான டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி போனை சிக்னல் கிடைக்க வைப்பீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.